ஒரு தியாகி இன்றைக்கு விடுதலை ஆகியிருக்கிறார். நானூத்தி இருபத்தி ஏழு நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்து இன்றைக்கு விடுதலையான அந்த திருட்டு பயலுக்கு பெயர் தியாகி. இது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதிய வரிகள். தம்பி, உன் தியாகம் போற்றப்படுகிறது. திராவிட இயக்க வரலாற்றில் உன்னை போல் தியாகம் செய்தவர் எவரும் இல்லை. உன்னுடைய வரவை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன். அட வெக்கம், மானம், சூடு, சொரண, உடம்புல ரத்தம் ஓடுதா புழுல ஓடுதான்னு தெரியல. ஈழப்பிறவின்னு சொன்னா ஈழப்பிறவிலாம் கோச்சுப்பான். யாரா தியாகி? இந்த தேசத்திற்காக செக்கு விட்ட செம்மல் வஉசி நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை ஆங்கிலேய அரசு வழங்குது. அந்த ஆங்கிலேய அரசு வழங்கும் போது அந்த மனிதன் அப்பேற்பட்ட பெரும் பணக்காரன். உன் அப்பா மாதிரி திருட்டு ரயில் ஏறி வந்தவன் கிடையாது. அவன் பரம்பரை பணக்காரன், நல்ல ஜாதியில நல்ல குடும்பத்துல பிறந்தவன். அந்த ஆள் சிறைக்கு போயிட்டு வெளில வரும்போது வரவேற்பதற்கு நாலு பேரு. இன்னைக்கு நானூறு ஐநூறு பேரு புழல் சிறையில போய் நிக்கிறான். யார? இந்த தியாகியை கூட்டு வர்றதுக்கு. திராவிட கட்சிகள் கூட்டம்னு ஒண்ணு போட்டோம்னா செந்தில் பாலாஜி ஒருத்தன் போனா போதும். மதிமுக, திமுக, அதிமுக, அமமுக எல்லா கட்சியிலும் செந்தில் பாலாஜின்ற ஒருத்தன் இருந்தான். அவன் மந்திரி, கடைசி வரைக்கும் மந்திரி. எத்தனாயிரம் கோடி அவன் கொள்ளையடிச்சிருக்கான். அது ஊர் உலகம் இந்தியா முழுக்க காரி துப்புறதுக்கு பிறகு கூட அவனை வந்து நீ கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவனை வந்து தியாகின்னு சொல்றா. அப்ப இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய தியாகம். இதுக்குதான் வந்து அண்ணா இந்த கட்சியை உருவாக்குனார். அண்ணான்ற பெயரை உச்சரிப்பதற்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் அவங்க அப்பன் கருணாநிதிக்கும் தகுதியே இல்லை. குஷ்டரோகி கையில் இருக்கக்கூடிய வெண்ணையோ மதுக்கடை வருமானமோ ஒண்ணுன்னு சொன்ன மான மரத்தமிழ அண்ணா. ஆனா டாஸ்மாக் கடையை மூடவே மாட்டேன். ஜெகத் ரட்சகனுக்கு கலைஞர் விருது கரெக்டான விருது. தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாயை வரியை செய்வதற்காக அபராதம் விதிக்கப்பட்டவனுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்ட ஜெகத் ரட்சகனுக்கு கலைஞர் கருணாநிதி விருது. நல்ல முடிவு. ஏன்னா இதுதான் முன்னோடி.
முன்னேறி எப்படி போகுமோ அப்படிதான் பின்னேறி போகும். அப்ப கொள்ளையடிப்பது எப்படி, அதை பதக்கி வைப்பது எப்படி என்பதை ஜெயலலிதாவுக்கு தெரியாது. ஆனா கருணாநிதிக்கு தெரியும். கலைஞர் கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்பா, ஆடாப்பா இதை சொல்லியிருந்தா நான் கனிமொழி கிட்டியோ ராசா கிட்டியோ சொல்லி அதையே கலைஞர் டிவி கிட்ட கடன் கொடுத்து திரும்ப அதை டாடா நிறுவனத்துக்கு திரும்ப கொடுத்து சம்பாதிச்சிருக்கலாம் இல்லையா முட்டாளே. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, இத்தனை ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சல்ல என் பேர்ல விருது வாங்கிக்க. எவ்வளவு கேவலமான, எவ்வளவு கீழ்த்தரமான, எவ்வளவு மலினமான, மட்டமான ஈத்திரை பயல்கள் இவர்கள். இவன் பத்து பதினைந்து கட்சி கூட்டணி வச்சுப்பான். விடுதலை சிறுத்தைகள் அவர்கள் கேட்பது நியாயம். எங்க அண்ணா சொல்றாரு, கூட்டணி அரசு கொடுக்கறது உனக்கு என்ன பிரச்சனை? வாஜ்பாய் காலம் தொடங்கி மன்மோகன் சிங் காலத்திலிருந்து, அதுக்கு முன்னாடி தேவகவுடா காலத்திலிருந்து, குஜராத் காலத்திலிருந்து, வி பி சிங் காலத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெருமையாக இருந்த போது கூட கூட்டணி கட்சிகளை அரவணைத்து அவர்களுக்கான மந்திரி சபையை கொடுத்தாங்கல்ல, உனக்கு கொடுக்கறது என்ன கஷ்டம்? அவர் கேட்கிறார், கூடு எங்களுக்கும் கூடு, எங்களுக்கான உரிமை இருக்கு, இதை நாங்க கேட்கிறோம் கூடுன்னு சொன்னா அதுக்குள்ள அவன் பிஜேபியினுடைய எல்லாம் பி டீம். அட பொறுக்கி நாயே, நீ தானா மொத்த டீமு. ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து ராஜ்நாத் சிங்கை கூட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துறது யாரு? நாங்க கூட்டு வந்தோம். ஒவ்வொரு கூட்டத்திலே காரியமும் கேட்கிறார் பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்களையும். எடப்பாடி ஆட்சியில கூட ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்களும் இந்த அளவுக்கு ஆட்டம் ஆடல. ஆனா அவங்க ஆட்சியில ஆடுறானுங்க. என்ன நடவடிக்கை எடுத்த? ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் கொலை செய்யப்படுகிறார். ஒவ்வொரு இடத்திலையும் பல்வேறு இன்னல்களை மக்கள் அனுபவிக்கிறாங்க. அதை கூறும்போது இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு ஏற்பாட்டாளர்களை கேட்டுக்கொள்கிறேன், கொஞ்சம் அந்த ஒலிப்பொறிகளை அந்த தெருமுனைக்காவது வைங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து இப்ப நான் பேசக்கூடிய செய்தியை விட அதிகமான செய்திகள் நிறையவே தெரியும். ஆனா ரோட்டில் செல்லக்கூடிய, சாலையில் செல்லக்கூடிய எளிய மக்களுக்கு புரியணும். அதுல ஒரு பத்து பேர்ல ரெண்டு பேர், பைபிள்ல ஒரு அருமையான வசனம் உண்டு, கேடு உள்ளவன் காது உள்ளவன் கேட்க கடவன். காது எல்லாருக்கும் இருக்கும், ஆனா எல்லாருக்கும் உள்ள போகாது. அப்ப அத ரெண்டு பேரா திருந்துவான். இப்படியான சூழல்ல நம்ம அண்ணன் திலீபன் பக்கம் நிக்கிறோம், அவருடைய தியாகத்தை போற்றுவோம். காந்திக்கு அகிம்சையை போதித்து கொடுத்தவர் அந்த மனிதர், இந்தியாவுக்கு அகிம்சையை போதித்து கொடுத்தவர் அந்த மனிதர். உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு தியாகத்தை செஞ்சவர் யாரும் கிடையாது. ஆனா இது காந்தி தேசம், இது வந்து அகிம்சை தேசம் சொல்லக்கூடிய இந்த இந்தியா அவருடைய மரணத்தை வேடிக்கை தான் பார்த்தது. எவ்வளவு பெரிய கொடுமை இது! திலீபனை குறித்து இன்றைய இளைய தலைமுறை யாருக்காவது தெரியுமா?
கருணாநிதியும் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் தான் பாட புத்தகத்தில் இருக்கு. விளங்குமா இந்த நாடு? எத்தனை பேர் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் உழைத்திருக்கிறார்கள்? அவருடைய வரலாறுகளை ஒரு பக்க அளவிலாவது நீங்கள் பாட புத்தகத்தில் வைத்திருக்கிறீர்களா? வடநாட்டுக்கார முட்டாள், ஆனா அவனுடைய அரசியல் கூட பாராட்டுக்குரியதா இருக்கு. நிதிஷ்குமார் பீகார் என்கின்ற மாநிலம் மிகவும் வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய மாநிலம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் மதுவினால் வருகிறது, வேண்டாம் என்று தூக்கி போட்டார். மது அருந்தினால் அவனுக்கு பத்து லட்சம் கிடையாது, அவன் குடும்பத்தில் ஜெயில் தான். மது விற்பனையை தடை செய்தார். இன்னைக்கு பீகார் மாநிலம் வளம் கொழிக்கும் மாநிலமாக உருவாக்கி இருக்கு. குஜராத்ல மது கிடையாது. இந்த தமிழ்நாட்டுல மது ஒழிப்புக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இந்த போறாங்க எங்க சிஸ்டர், சிஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பாவோட ஜெபம் பண்ணுங்க, மது கடையெல்லாம் மூடணும், சரியா? நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்க. அது போல ராஜாஜி சுதந்திர போராட்டத்திற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சேலத்தினுடைய நகரமன்ற தலைவராக இருக்கும் போது சேலத்தில் மதுவிலக்கு கொண்டு வரார். சேலம் மாவட்டத்தை மட்டும், பக்கத்துல நாமக்கல்ல குடிக்கிறான், ஈரோட்ல குடிக்கிறான், கோயம்புத்தூர்ல குடிக்கிறான், திருப்பூர்ல குடிக்கிறான். ஆனா சேலம் மாவட்டத்துல மட்டும் மதுவிலக்கு கொண்டு வராரு. அந்த சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவருடைய வாழ்வியல் உயருது. அப்ப கருணாநிதி என்ன சொல்றாரு? கொட்டு மழையில போய் ராஜாஜி கெஞ்சினார், ரெண்டு தலைமுறையை காப்பாத்திட்டோம், மதுவிலக்கு இப்படியே இருக்கட்டும், தயவு செஞ்சு கொண்டு வந்துடாத. இது அண்ணாவும் ஏத்துக்க மாட்டாரு, காந்தி ஏத்துக்க மாட்டாரு, காமராஜர் ஏத்துக்க மாட்டாரு, நானும் ஏத்துக்க மாட்டேன், வேண்டாயான்னு. அத ஒரு வார்த்தை காது கொடுத்து கேட்கல. சுத்தி நெருப்பு எரியுது, நம்ம மட்டும் எப்படி கற்பூரத்தை வச்சிருக்க முடியும்? தமிழ்நாட்டை சுத்தி நெருப்பு எரியும் போது ராஜாஜி அந்த கற்பூரத்தை காப்பாற்றினாரா இல்லையா? ஆந்திராவில வித்துட்டு போறான், கர்நாடகாவில வித்துட்டு போறான், கேரளால வித்துட்டு போறான், பாண்டிச்சேரியில வித்துட்டு போறான். இங்க கொண்டு வரவங்களுக்கு என்ன பிரச்சனை? கொரோனா காலத்துல டாஸ்மாக்க மூணு உடனே அப்படியே லட்சக்கணக்கான பேர் செத்தா போயிட்டாங்க. எவரும் சாகலையே. நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் அந்த சரக்க முந்நூறு ரூபாய்க்கு குடிச்சு குடிச்சான், நானூறு ரூபாய்க்கு குடிச்சான், ஐநூறு அறுநூறு எட்நூறுன்னு குடிச்சான். அதுக்கப்புறம் அதுக்கு மேல வந்து அவனால கொடுக்க முடியல, அதனால வாயை மூடிட்டு வீட்டுல போய் படுத்துக்கிட்டான். நீ படிப்படியா மூடுவ, நீ எந்த படியில மூடுவ, எத்தனை நாள்ல மூடுவ? அப்ப இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நாசமாக்குவது மட்டும்தான் கருணாநிதி வம்சத்திற்கான குல தொழில் என்பதை நான் நாம் தமிழர் மேடையிலிருந்து பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
நீ என்னையா நல்லது பண்ண? நீ என்ன நல்லது பண்ண? அங்க கர்நாடகா தண்ணி விட மாட்டேன்றான், காவிரியில தண்ணி விட மாட்டேன்னு அவன் வம்பு பண்றான். காவிரியில தண்ணி விடணும்னு ஒரு வார்த்தை, ஒரு அறிக்கை, ஒரு டிஎம்சி தண்ணி உங்களுக்கு அறிக்கை வந்துச்சா? எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வந்துச்சா? காவிரி என்பது தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு மட்டுமானதல்ல, அது கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டத்திற்கு அது அந்த மக்களுடைய வாழ்வியலை நிறைவேற்றக்கூடிய ஒரு பெரும் பெரும் ஆறு அது. அந்த ஆறுக்காக திமுகவும் குரல் கொடுக்கல, அதிமுகவும் குரல் கொடுக்கல, காங்கிரஸ் குரல் கொடுக்கல, பாஜக குரல் கொடுக்கல. மணியரசன் ஐயாவும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் குரல் கொடுத்துச்சு. அப்ப இவ்வளவு பிரச்சனை நடக்குது, எதையாவது நீ கவலைப்படுறியா? உனக்கு தேவை உன் மக விரும்ப பொண்ணு கூட கார் ரேஸ் விடணும், நீ வெளிநாட்டுக்கு போகணும், உன் நோய் சிகிச்சை சரியாகணும். எத்தனை ஆயிரம் கோடி கொண்டு வந்த? இங்க இருக்கக்கூடிய எத்தனை நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கு. இப்பவும் போராடிட்டு இருக்கான் தமிழர்கள், எங்களை வந்து அடிமை மாதிரி நடத்துறான் வெளிநாட்டு நிறுவனம். சிப்காட்ல அந்த நோக்கியா கம்பெனி மூடிட்டே போயிட்டான். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இங்க இருக்கு. இங்க போராடி இப்ப பிச்சைக்கார பையன் மாதிரி அங்க போய் கையேந்திட்டு நிக்கிற காந்திய மக்கள் இயக்கத்துல இருக்கும்போது தமிழருவி மணியன் இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் மது வருமானம் அரசுக்கு வருது. அப்ப ஜெயலலிதா சொன்ன வார்த்தை, இதை வச்சுதான் நாங்க ஆடு மாடு கொடுக்குறோம், இதை வச்சுதான் நாங்க வந்து மிக்சி கிரைண்டர்லாம் கொடுக்குறோம், இதை வச்சுதான் மக்கள் நல திட்டங்கள் நாங்க செலவுபடுத்துறோம், அதனால இதை மூடிட்டா இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு. மாற்று திட்டம் முப்பதாயிரம் கோடிக்கு நாங்க திட்ட வரைவு அறிக்கையை வந்து உருவாக்கி கொடுத்தோம். இன்னைக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி. அதை மூடுறதுக்கான எந்த முயற்சியும் கிடையாது. அருமை நண்பர்களே, வரலாற்றை உணராத எந்த இனமும் வாழ்ந்ததாக வரலாறே இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியுடைய மேடையில் மட்டும்தான் நீங்கள் வரலாறுகளை உணர முடியும். நம்முடைய இனம் எப்பேற்பட்டது, நம்முடைய சமூகம் எப்பேற்பட்டது, நாம் எப்பேற்பட்ட மூத்த குடி. இப்ப இன்னைக்கு கீழடியில ஆய்வு பண்றாங்க. நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய பல்வேறு பொருட்கள் எடுக்கிறாங்க. ஒரு ஐநூறு வருஷம் கழிச்சு இந்த இடம் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டு புதைக்குழியாகி ஒரு ஐநூறு ஆண்டுகள் கழித்து இந்த இடத்த நோண்டினா டாஸ்மாக்ல இருந்த பாட்டிலும் இந்த சிப்ஸ் பேக்கெட்டும் இன்னும் இருக்கக்கூடிய பிரிட்டானியா பிஸ்கட் பேக்கெட்டும் இன்னும் இருக்கக்கூடிய பாலித்தீன் நெகிழி பொருட்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர நம்முடைய அடையாளம் என்பது எதுவுமே இருக்காது.
அதனால புரிஞ்சுங்க, நம்ம வந்து இருப்பதிலே கொஞ்சம் அறிவார்ந்தவர்கள் கேரளக்காரர்களும் தமிழ்நாட்டுக்காரர்களும். அதனாலதான் பாஜகவை இங்க நம்ம உள்ள நுழையவே விடலை. கேரளாக்காரங்க கூட ஒரு சீட்டு விட்டாங்க, ஆனா நம்ம விடலை. ஆனா இந்த தொடர்ந்து இந்த பிஜேபி என்கிற பூச்சாண்டி, பிஜேபி சீமானுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும், சீமானுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும். நான் கிறிஸ்தவ மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவன், நான் சொல்கிறேன், சீமானுக்கு ஓட்டு போட்டால் சீமான் தான் வருவார், பிஜேபி வராது. இந்த மாதிரியான முட்டாள்களுடைய பேச்சை நம்பாதீர்கள். ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு உங்கள் வாக்குகளை விற்காதீர்கள். உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, அரிய வாய்ப்பு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு கிடைக்காத ஒரு அரிய தலைவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் நமக்கு கிடைத்திருக்கிறார். அவரை பயன்படுத்துங்கள். இந்த மண்ணும் மக்களும் நலமாக இருப்பார்கள். நிறைய செய்திகள் இருக்கிறது பேசுவதற்கு, ஆனால் நேரம் இல்லை. வாய்ப்புக்கு நன்றி. தொடர்ந்து பயணிப்போம், தொடர்ந்து உழைப்போம். உங்களுக்கு கொஞ்சமாவது ரத்தத்தில் சூடு ஏறுகின்ற வரை நாம் தமிழருடைய பணி ஓயாது. நன்றி, வணக்கம்.